இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நுங்கு சர்பத் பண்ண போகிறோம். ஆனால் என்கிட்ட சர்பத் கிடையாது, என்கிட்ட சீஜா சீட்ஸ் ஒன்றும், அதுக்கப்புறமா பதினி இருக்குது, அதுக்கப்புறம் நுங்கு இருக்குது. ஸோ நம்ம இதை ட்ரை பண்ணி சம்மரில் ஒரு ஜூஸ் ரெடி பண்ணலாம். இப்போது இந்த பதினி சர்பத்லாம் நிறைய இடத்துல இப்போ தராங்க. நம்ம எங்கெங்கே பதினி விற்கிறாங்களோ அங்கெல்லாம் தராங்க. ஸோ இதை பதினி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த நுங்கை வந்து நல்லா இதில் போட்டுருங்க. இலை நுங்க நல்லா இந்த ஜூஸும் இதில் போயிடும். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, இதோட நான் சீஜா சீட்ஸ் எடுத்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் ஊற வைக்கவே இல்லை, மார்னிங் தான் ஊற வச்சேன். ஸோ அதோட சேர்த்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதென்ன நுங்கோடு சேர்த்து பதினி சேர்த்து குடிங்க, செம்மையாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.